கனவுல கழுகு வந்ததுன்னா நீங்கள் நீண்ட தூர பயணங்களை தவிர்த்து கொள்வது நல்லது. ஒரு டூ வீலரில் நீண்ட தூர பயணம் செய்யலாம், அல்லது காரில் நீண்ட தூர பயணங்கள் செய்யலாம். இது எல்லாவற்றையும் தவிர்த்து கொள்வது மிகவும் நல்லது. கழுகு உயரமாக பறப்பதை போல் ஒரு கனவு கண்டீங்கன்னா உங்கள் வாழ்க்கையில் நீங்கள் முயற்சி செஞ்சீங்கன்னா பல வழிகளில் உங்கள் வாழ்க்கையிலும் உங்கள் தொழிலையும் நல்ல முன்னேற்றங்கள் ஏற்படும். கழுகு உங்கள் தோள் மேலே உட்காருவது போல் ஒரு கனவு கண்டாலும் சரி, அல்லது கை மேலே உட்காருவது போல் ஒரு கனவு கண்டாலும் சரி, அது நல்ல கனவு தான். உங்கள் வாழ்க்கையில் முன்னேற்றங்கள் ஏற்படும், பதவிகள் வந்து சேரும். கழுகு உங்களை துரத்துவது போலவும் உங்கள் தலையில் அடிப்பது போலவும் தாக்குவது போலவும் கனவு கண்டால் சற்று முன்னெச்சரிக்கையாக இருக்க வேண்டும். துன்பங்கள் ஏற்படக்கூடிய வாய்ப்புகள் அதிகமாக இருக்கும். கழுகு கூண்டை நீங்கள் கனவுல கண்டீங்கன்னா நண்பர்கள், உறவினருடைய ஒத்துழைப்பு, அவருடைய ஆதரவு உங்களுக்கு அதிகமாக இருக்கும். கழுகு கோழி குஞ்சை தூக்கிட்டு போகிறது மாதிரியும், கோழிகளை தூக்கி கொண்டு போகிறது மாதிரியும், புறாவை தூக்கி கொண்டு போகிறது மாதிரியும் கனவு கண்டீங்க அப்படின்னா சற்று முன்னெச்சரிக்கையாக இருக்க வேண்டும். அனைத்து செயல்பாடுகளையும் சற்று முன்னெச்சரிக்கையாக இருக்க வேண்டும். கழுகு இறந்து கிடப்பது போல் கனவு கண்டாலும் அதுவும் சிறப்பில்லாத ஒரு கனவு. பகல் நேரத்தில் கனவுல கழுகு வந்தால் அதுக்கு பலன் கிடையாது. நிறைய பேர் நான் காலைல 9 மணிக்கு கனவு கண்டேன், 7 மணிக்கு கனவு கண்டேன், மதியம் தூங்கும்போது கனவு கண்டேன்னு எனக்கு ஃபோன் பண்ணி கேட்குறாங்க. பகல் கனவுல எல்லாம் எந்த விதமான பலனும் கிடையாது. அதை கண்டு நீங்கள் பயப்பட வேண்டிய அவசியம் இல்லை.